ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதில் என்னென்னலாம் வந்து டைமென்ஷனில் கேம் மாறப்போகுது அப்படிங்கிறதை பற்றி முழு விவரம் நம்ம வந்து வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் மிட்வீக் எவிக்ஷன் இருக்காமே அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. அது மட்டும் இல்லாமல் வேற லெவலில் ஒரு அப்டேட்டு என்ன, நாளைக்கு டாஸ்க்கு தான். என்ன டாஸ்க்குன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஆடி போயிடுவீங்க, அசந்து போயிடுவீங்க, ஆடி போயிடுவீங்க, நிறுத்து போயிடுவீங்க அப்படிங்கிறது தான். யோ என்னையா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருங்க. ஆமாங்க, கேவலமான ஒரு டாஸ்க் வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஒரு லைக்கை போடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நாமினேஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஸோ பார்வதி ஒரு ஓட் அப்படின்றதுனால பார்வதி வந்து தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதில் எல்லாருமே சாண்ட்ரா மேலே காண்டா இருக்கிறதுனால சாண்ட்ரா சாண்ட்ரான்னு சொல்லி இந்த கனி குரூப் வந்து எழுதிட்டாங்க. இன்னொன்று வினோத் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எழுதிட்டாங்க. வியானா மேலேயும் காண்டு இருக்கனால எழுதிட்டாங்க. மாற்றி மாற்றி இவங்க தான் நாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரம்யா, அதாவது கனி குரூப் நாமினேட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா, சாண்ட்ரா, அப்புறம் வந்து வியானா, வினோத், இந்த 4 பேர் தான் கனி குரூப் டார்கெட் பண்ணியிருக்காங்க. சரியா? ஒரே ஒரு ஓட்டு நம்ம ரம்யா வந்து பார்வதிக்கு போட்டா, அது ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. மிச்சம் எல்லாருமே கரெக்டாக ரெண்டு ரெண்டு ஓட்டு போட்டதுனால உள்ள கன்சிடரேஷனுக்குள்ளே பாரு எஸ், மிச்சம் எல்லாரும் வந்து உள்ளே வந்துட்டாங்க அப்படிங்கிறத நாமினேஷன்ஸ்குள்ளே. ஸோ யார் யார் எப்படி எப்படி நாமினேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை பற்றி நம்ம பேசுவோம். ஸோ பார்வதி, சபரி, ரம்யா அவர்கள் ரெண்டு பேரையும், அதே மாதிரி அமித் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே ரம்யா, ஓகே. அடுத்து ஆதிரை, கமருதீன் எஃப்ஜே. அவங்க சொன்ன ரீசன்ஸ்லாம் வந்து பயங்கரமாக இருந்தது. ஓகே, அதுவும் எஃப்ஜேக்கெலாம் தோல் உரிச்சிட்டா, தூக்கி போடும்போது அப்படியே வேற லெவலில் தூக்கி போட்டா அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம விக்ரம், சாண்ட்ரா, ரம்யா, அது தெரிஞ்ச விஷயம் தானே, எப்பயும் அவர் அப்படி தான் பண்ணுவார். திவ்யா வந்து கமருதீன், வினோத். ஓகே, வினோத்துக்கு 2 ஓட்டு ஆயிடுச்சு. சரியா? ரம்யா மேலே கனி கோமா இருக்காங்க தெரிஞ்சு போச்சு. சாண்ட்ரா வந்து வியானா எஃப்ஜே. ஸோ சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா கனியை நாமினேட் பண்ணல பார்த்தீங்களா, எஃப்ஜேவையும் வியானாவை நாமினேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is good. So என்னை பொறுத்த வரைக்கும் வேறு லெவலில் பிக் பாஸ் ஒரு அட்வைஸ், இப்போ திறந்துருக்கு கதவு, இப்போ போயிடாதீங்க நேற்று மாதிரி, ஏன்னா அது பேப்பரை தூக்கி போடணும்ல, நீங்கள் பாட்டு ஓடிட போகிறீங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து ஒரு இது சொன்னார் அப்படிங்கிறது தான். சரியா? இந்த மாதிரி வரிசையாக வந்து கொண்டிருக்குது. கமருதீன் வந்து எஃப்ஜே சபரி, சரிங்களா? எஃப்ஜே சபரி அது வந்து கொஞ்சம் பியூட்டிஃபுல்லாக டைமென்ஷன் ஆஃப் the game மாற்றுச்சா மாற்றும். ரம்யா, பாரு, வியானா. பாரு எதுக்கு நல்லா பழகிட்டு, ஓகே, எஃப்ஜே நாமினேட்டட், ரம்யா, சாண்ட்ரா, இவ்வளோதாங்க நாமினேஷன்ஸு. கனி வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவை போட்டு தள்ளிட்டாங்க, சாண்ட்ராவை போட்டு தள்ளிட்டாங்க. சபரி வந்து வியானாவை போட்டு தள்ளிட்டான், வினோதை போட்டு தள்ளிட்டான். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஒரு ஒரு ஆளை வந்து போட்டு தள்ளிருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ வியானா யாரை போடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இப்போ தான் எழுதி போயிட்டுருக்கு நாமினேஷன் ப்ராசஸ்ஸு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவங்களும் வந்து யாரை போட போகிறாங்க? மிஞ்சி போனால் ரம்யா போடுவாங்க, இல்லை ஏதாவது வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான். ஒரே நிமிஷம், அது நம்ம பார்ப்போம் அப்புறமா. சரி, டாஸ்க்கு கோர்ட் டாஸ்காம்ல, அப்படியா? என்னங்க அது ஏதோ கேஸ் இருந்தால் பரவாயில்ல, இங்கே தான் கேஸ் இருக்கே உங்களுக்கு. என்ன கேஸு? அரோராக்கு வந்து யார் மேலே காதல் இருக்குது? பார்வதி நிஜமா இல்லை லவ் பண்ணுறாளா கமருதீனை? அப்புறம் வேற என்ன? இந்த மாதிரி ஏகப்பட்ட தும்சங்கள் இருக்குது, விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நம்ம பார்ப்போம் என்னன்ட்டு. சபரிநாதனை போய் நாமினேட் பண்ணுறாங்க வியானா. எவ்வளோ கேவலம் பாருங்க. சபரிநாதன் என்ன பண்ணார் சபரி? ஒரு வெங்காயம் பண்ணல. சரி விடுங்க, அவ்வளோதான் நாமினேஷன்ஸு. பாரதி எஸ்ஸு, மிச்சம் எல்லாம் வந்துட்டாங்க. 7 பேர் வந்து நாமினேஷன்ஸ். ஸோ இந்த வாரம் ஒரே எவிக்ஷன் தான். பட் பிளான்ஸ் வந்து ரொம்ப சிம்பிள். மிட் வீக் எவிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மிட் வீக் எவிக்ஷனா நிஜமாக சொல்கிறீங்களா அப்படின்றீங்களா? ஆமாங்க, பயங்கரமாக வந்துட்டு இருக்கு. ஸோ கூடிய விரைவில் அது யார் அப்படிங்கிறது தெரிந்துவிடும். சரி, ஓட்டிங் என்ன ஆச்சு? ஓட்டிங்கில் என்ன பாரதி இல்லாமல் ஒன்றும் வராது பெருசாலாம். கானா எப்பயும் டாப்பில் இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது இன்னும் வந்து ஓப்பன் அப் ஆகலை. அது எனக்கு தெரிஞ்சு நாமினேஷன் ரிசல்ட்ஸ் அறிவிக்கப்பட்ட பிறகு தான் ஓப்பன் அப் ஆகும் அப்படின்றதுனால அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். சரியா, எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இதுதான் நாமினேஷன்ஸில் நடந்த விஷயங்கள். Task, court task, midweek eviction இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர். ஓகே, இப்போ அடுத்து தான் மெயினான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். நம்ம திவ்யா பிரஜனை யூஸ் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வந்து ஒரு பகிரங்கமான ஒரு தாக்குதல். என்ன துண்டிச்சுன்னு சொல்லிட்டு அவர் நீடிக்குன்னு சொன்னால அதனால தான் அப்படின்ட்டாங்க. என்னம்மா சொல்கிற, ஏய் நீ என்ன சொல்கிற அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்து நம்ம மக்கள் வந்து எப்படின்னா நினச்சிக்கிட்டோம், நம்ம ரெண்டு பேரும் அப்படின்றாங்க அரோராவும் கமருதீனும். சை யாரா அவங்க அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது, ஆமாம், ஏன்னா அவ்வளோ நாங்கள் வந்து ஜாலியாக இருக்கோம்ல. இப்போ உங்கள்கிட்ட பெரிய சிரிப்பாக வருது எனக்கு, நீ சண்டை போடல எனக்கு சிரிப்பாக வந்து சிரிச்சிடுறேன். அதனால மக்கள் என்ன லூசுன்னு நினைப்பாங்கல்ல அப்படின்றாங்க. ஆமா லூஸ் தான் நீங்கள், இவங்க எப்பயும் திருந்த மாட்டாங்க போல தெரியுது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க மக்களே? கேவலமாக இல்லை இவங்களுடைய ஒரு தாட் ப்ராசஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. மற்றபடி வேறு எதுவும் நடக்கலை. இவ்வளோ தான் கண்டென்ட்டே. இன்றைக்கி பிக் பாஸில் ஒன்றும் இல்லை, கிழிச்சு கீழே ஓட்டுரு அப்படின்ற மாதிரி தான் கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ நைட் எபிசோடில் யார் வருவாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ பெருசாக ஏதாவது இருக்குமாங்கிறத நைட் லைவ் பார்த்தா தான் தெரியும். இன்றைக்கி வேறு அமித் வந்து கேப்டன் ஆனதுனால நைட் எல்லாரும் சீக்கிரம் தூங்கிடணும்னு சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, உங்களுடைய கருத்து.